யுவன் சார் ஹாய் கான்செர்ட் வந்து கோட் படம் ஏதாவது ஸ்பெஷலாக பாடுவீங்களா ஒன்று அப்புறம் முக்கியமாக நாங்கள் பவதாரணி சாங் வந்து ரொம்ப எதிர்பார்க்கும் அவங்க மறைஞ்சாலும் நம்ம பாடல்கள் கூட நம்ம குடியே இருக்காங்க அப்படின்னு எதிர்பார்க்கும் மயில் போல அந்த சின்ன சின்ன கண்கள் எதாவது பாட வாய்ப்பு இருக்கா ஆ இருக்கு லிஸ்டில் இருக்கு அதுக்கு முன்னாடி எதுவும் கேட்டீங்க ஏங்க அந்த பாட்டு பெர்ஃபார்ம் பர்ஃபார்ம் பண்ணுறோம் அண்ட் தேர்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆகிறதுக்கு லைக் வீ ஆர் வெயிட்டிங் ஸோ அகேன் இஃப் தட் கம்ஸ் பிஃபோர் ஐ திங்க் ஐ மெட் ஆல்சோ பெர்ஃபார்ம் த தேர்ட் சிங்கிள் தர் எங்களுக்காக என்ன அந்த ஃபீலிங் எப்படி சொல்ல முடியும் ஆக்சுவலி அந்த பாட்டு வந்து பெங்களூரில் கம்போஸ் பண்ணேன் கம்போஸ் பண்ணிட்டு இருந்தப்போ கம்போஸ் பண்ணி முடிச்சோடனே விபி நானும் வந்து இல்லை இந்த சாங் பார்த்தாவே பாடட்டும் அப்போ ஷி வாஸ் இன் அ ஹாஸ்பிட்டல் அண்ட் ஐ வாஸ் லைக் ஓகே சரி ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியே வந்தவுடைய நம்ம ரெக்கார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன் அண்ட் தென் எவ்ரி திங் ஹேப்பண்ட் ஆஃப்டர் ஸோ மெனி டேஸ் இன் ஐ வாஸ் லைக் இந்த பாட்டு எப்படி பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிற அந்த ப்ராசஸில் வந்து லால் சலாமில் ஏஆர் ரஹமான் சார் வந்து ஐ திங்க் பம்பா பாக்கியா யா பம்பா பாக்கியா அண்ட் ஷாகுல் அமீத் நினைக்கிறேன் யா ரெண்டு வாய்ஸ் ஏஐயில் பண்ணியிருந்தாங்க ஸோ ஐஸ் லைக் ஸோ நான் மீன்கிட்ட கேட்டேன் லைக் ப்ரோ இந்த மாதிரி ஹூ டிட் திஸ் அப்படின்னு தென் ஹீ கே மீ தி ஆக்சஸ் அண்ட் அண்ட் தட்ஸ் ஹவ் எவ்ரி திங் ஹேப்பன் அண்ட் அதுக்கு முன்னாடி வி ஹேட் டு ரெக்கார்டு ஆஃப் சிம்லர் இல்லை டிம்பரில் இருக்கிற வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ண ஒரு பண்ணி அவங்கிட்ட கூட்டுருவோம் டேவா ஸோ அதுக்கு பிரியங்கா வந்து ரெக்கார்ட் பண்ணும் அதுக்கு முன்னாடி Uh, good evening. Good evening. Uh, congrats for the long drive concert. Thank you. Thank you. Uh, you said you wanted to go close to the 360 degrees for Stonehill. You want to go close to the audience. So you will be just reaching out to audience and mingling with them, dancing with them like that? Yeah, parlo me. yeah. Uh, yeah, that's the idea. Um, uh, I think a, um, few, few of my other concerts, I think I've been here. Uh, சாங் லிஸ்ட் அப்படின்னு எடுத்துட்டா எல்லாருக்கும் நிறைய பேவரேட் இருக்கு ஒரு அஞ்சு நாள் கண்டினியூஸா தொடர்ந்து யுவன் ஹெட் மட்டும் கான்செர்ட் பண்ணாலே ரிப்ளீட் ஆகாத அளவுக்கு உங்களுக்கு சாங்ஸ் ஹெட் சாங்ஸ் வந்து நீங்க குடுத்திருக்கீங்க அந்த வகையில இங்க கான்செர்ட் எந்த மாதிரி ஸ்பெஷல் ஆனே லிஸ்ட் வந்து கிரேட் பண்ணிருக்கீங்க ஓகே

வேலை சரி அவ்வளோதான் ஸோ ஐ லைக் சூப்பர் எக்ஸைட்டட் ஃபார் கோட் லைக் நீங்கள் பாருங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள் கெப்பாசிட்டி எவ்வளோ சார் இப்போ என்னென்னா இப்போ நிறையா ஃபேன்ஸ் வந்து உங்களுக்கு இருக்காங்க ஒரு டைமும் நீங்கள் வந்து லைவ் கான்சல்ட் பண்ணும்போதும் இன்க்ரீஸ் ஆகினே போகுது சரிங்களா இப்போ நந்தனத்தில் பண்ணுறோம் நந்தத்தில் வந்து ஒரு பேக்கேஜ் தான் வந்து உட்கார முடியும் ஆனால் டிக்கெட் வரி வந்து நிறைய விற்கறாங்க ப்ளஸ் அது இல்லாமல் வந்து எக்ஸ்ட்ராஸ்டாக வந்து ஃபேன்ஸ் ஃபாலோவர்ஸ் வந்துடுறாங்க அதெல்லாம் இப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ண போகிறீங்க உங்கள் சைட்லேருந்து

வி ஜஸ்ட் மேக் ஷியோர் தட் இதுதான் கெப்பாசிட்டின்னு அந்த கெப்பாசிட்டி மேலே போகக்கூடாது நம்ம அந்த எக்ஸ்டென்ட் பண்ணுறது எக்ஸ்ட்ராவாக கொடுத்துடுறது கண்டிப்பாக நடக்காது ஓகே வெரி வெல் சார் ஹலோ சார் ஆக்சுவலி சூப்பராக இருக்கும் அங்கே அங்கே போனால் என்ன நான் மறந்துடுவேன் ஸோ ஸ்டேஜில் இருக்கும் போது இவங்களாம் எங்களுக்குலாம் எனர்ஜி தெரியும் நான் இங்கே இப்போ உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அங்கே போனால் ஹலோ லோன் சார் ஆக்சுவலி த்ரீ சிக்ஸ்டி டிகிரி செட்டப் இருக்குல்ல இது ஆக்சுவலி வந்து இங்க ஆக்சுவலி ஃபாரின்ல எல்லாம் வந்து டோட்டலாவே அந்த செட்டப்பே இருக்கும் ஆல்ரெடி அந்த செட்டப்ஸ்ல இருக்கும் சோ அவங்க அந்த சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் எல்லாமே இருக்கும் பட் இப்போ நீங்க புதுசா அந்த செட்டப்பே போடணும் அதுல சேஃப்டி இஷுஸ் எல்லாம் நீங்க சேஞ்ச் ஒரு பெரிய சேலஞ்சா இருக்கும் சோ அதுக்கெல்லாம் நீங்க வந்து சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் எடுத்து தான் அந்த ஹோல் பிளானை எக்ஸிக்யூட் பண்றோம் சோ ட்லி அவங்க சார் யுவன் சார் ராஜா சார வந்து நம்ம இசை ஞானியமோ நிறைய பேர் வந்து ஒரு இசை நினைச்சாங்க நிறைய பேர் இந்த ஆரம்பிச்சாங்க கடுமையா விமர்சனம் பண்றாங்க ராஜா சார வந்து புகழ்ந்தவங்க எல்லாம் வேற ஒரு பார்வையில அதே மாதிரி இந்த கோர்ட்டோட முதல் வரும்போது விமர்சனம் பண்ணாங்க ஒரே நிமிஷம் இந்த விமர்சனங்களை நீங்க எப்படி ஏத்துக்கிட்டீங்க விமர்சனத்தை நான் வந்து விமர்சனமாக தான் பார்க்குறேன் அவ்வளோதான் ஸோ என்ன என்னை வந்து எதுவுமே எஃபெக்ட் பண்ணாது நான் எனக்கு சுற்றி என்னோடய க்ளோஸ் பீப்புள் இருக்காங்க க்ளோஸ் அப்ராக்சிமேட்டி ஸோ எனி சார்ட் ஆஃப் இப்போ நான் சில பாடல்கள் கொடுப்பேன் சில பாட்டு வந்து ஹிட் ஆகும் சில பாட்டு வந்து ஹிட் ஆகாது ஸோ எல்லாம் என்னோட ஆனால் என்னோடய அப்ரோச் எல்லா சாங்க்குமே நான் என்ன அந்த சாங்க்க்கு நான் கொடுக்கணுமோ அதை தான் நான் கொடுப்பேன் ஸோ அந்த மாதிரி தான் ஸோ எனக்கு ஐ டோன்ட் இப்போது ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு சாங் பிடிக்கலன்னா அதில் ஏன் பிடிக்கலன்றது அந்த கமெண்ட்ஸில் போய் பார்த்துட்டு ஐ கீப் இட் ஆஃப் ரீ ஒர்க்கிங் மை செல்ஃப் அண்ட் யூனோ யூ ஹவ் டு மூவ் ஃபார்வர்ட் சர் கான்சர்ட்டாக ஸ்பெஷலா நீங்க பிளேலிஸ்ட் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்கல்ல நம்ம டீம்ல இருந்து கூட சொன்னாங்க நிறைய சாங்ஸ் அந்த ரீமிக்ஸ்டா வரப்போகுது அந்த மாதிரி எல்லாம் சோ அந்த விஷயத்தை பற்றி சொல்லுங்க சார் いや சோ சாங்ஸ் நான் சூஸ் பண்ணி கான்சர்ட் கான்செப்ட் வெர்ஷன் அப்படின ஒரு ஐடியா ஓகே சோ ஜஸ்ட் ட்ரையிங் समथिंग சோ லெட்ஸ் see how it சார் யுவன் சார் உங்களோட அப்பாவோ இல்ல வேற யாராவது சேர்ந்து பாடக்கூடிய வாய்ப்பு இருக்கா சார் ஷோல ஷோல இருக்கு பட் இந்த ஷோல தெரியல கூப்பிட்டு பாக்குறேன் கண்டிப்பா இவன் சார் சிம்பு இதுல இல்ல கூப்பிடலாம் எல்லாரையுமே கூப்பிடலாம் இவன் சார் எப்பவுமே உங்களுக்கு கேட்டா என்ன சொல்லுவீங்கன்னா நான் கொஞ்சம் பிஸி அங்க வர முடியல இங்க வர முடியலன்னு ஆனா இப்ப கேட்டீங்க இப்ப நீங்க சொல்றீங்க நான் இப்ப ஃப்ரீயா தான் இருக்கேன்ட்டு ஏன் நிறைய இடத்துல உங்களை பார்க்க முடியுது இல்லை இல்லை நிறைய இடத்துக்கு போறதில்லை இட்ஸ் இட் ஹஸ் வெரி अफோர்டபிள் ஆல்ரெடி देयर ஆன் புக் ஷோ புக் மை ஷோல அந்த ரேட்ஸ் எல்லாமே அவேலபிள் ஆல்ரெடி ஆன் பப்ளிக் சோ அது மட்டும் ஓடறீங்க இங்க நான் தான் கொடுக்கறேன் நீங்க ஏதாவது நல்லா எழுதுற நீங்க வாங்க கான்சர்ட் வாங்க பார்த்து ரிவ்யூ எழுதுறன்னு சொல்லிங்களே நீங்க கான்சர்ட்டான ரிவ்யூலாம் எழுதுங்க எங்க கொஞ்சம் கத்து கொடுங்க ஏதாவது தப்பு பண்றேனோ அதை கொஞ்சம் சொல்லுங்க எல்லாம் நாங்க மிஸ் பண்ணோனா அங்க எல்லாம் சொல்லுங்க கண்டிப்பா நாங்க அதை வெச்சு ரிவ்யூ எடுத்துட்டு நாங்களும் என்ஹான்ஸ் பண்ணணும் இன்னைக்கு நம்ம இன்னைக்கு நம்ம கான்செப்ட் பண்ணுறோன்றத தாண்டி இன்னைக்கு ஒரு எக்கனாமியாக கம்ப்ளீட்டாக ஒன்று கிரியேட் பண்ணுறோம் அந்த எக்கனாமி கிரியேட் பண்ணணும்னு நீங்கள் எல்லாருமே எங்க கூட சப்போர்ட் பண்ணிங்கன்னா தான் முடியும் ஸோ தட்ஸ் ஆல் சார் எங்கள் யூஸ்வல் கான்சர்ட்ஸில் எல்லா கான்சர்ட்லையும் பார்த்திங்கன்னா மழை வர வாய்ப்புகள் இப்போ அவுட் டோரில் பண்ணம்போது நீங்கள் எந்த டேட்டில் பண்ணாலும் அந்த ரிஸ்க் இருக்குது தான் செய்யுது இல்லைன்றது கிடையாது ஸோ நாங்கள் யூஸ்வலாக ரிசர்வ் டே எடுத்துப்போம் ஒரு வேலை நிறைய கனமழை இருக்குது அப்படின்னா நாங்கள் நெக்ஸ்ட் டே ரிசர்வ் டேன்னு சொல்லிட்டு ஹோல்ட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் போகும் ஸோ வந்தவங்க எல்லாருமே டிசப்பாயிண்ட் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு வர்ஸ்ட் கேஸ் நேரம் அதுதான் நம்மளோட பிளான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போதைக்கு ப்ரொடிக்ஷன் பார்த்த வரைக்கும் மழை இல்லை இல்லாமல் இருந்தால் நல்லது எல்லாருமே வேண்டிக்கலாம் சேர்ந்து சார் மினிமம் ஃபோர் நைன்டி நைன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது சார் மேக்ஸிமம் ஐ திங்க் ஃபோர்டீன் நைன்டி நைன் நைன் நைன்டி நைன் சம்திங் சார் ஹிந்தி சாங்ஸ் உண்டா ஏன்னா அவரோட ஹிந்தி சாங்ஸ்மே வந்து நிறைய ஹிட் லிஸ்ட் ஓகே சோ ஹிந்தி சாங்ஸ் இருக்குமா இல்லை மோஸ்ட்டாக தமிழ் தான் இங்கே

இல்ல ப்ளீஸ் ஸ்பெஷல் வந்துட்டு இருக்கப்போகுது லைவ்வாக கேட்கறத அந்த டைம்ல யார் டேரக்ட் பண்ணுறாங்களோ அவங்க என்ன ப்ரிஃபர் அதுக்கு போயிட்டு செஞ்சிடலாம் Thank you, Thank you very much, even Sir and thank you team, Thank you Mahavir, Thank you Karthik. Uh, July 27 oh. we'll all see you in. Nandana. We'll <laughs>